Praise the Lord. கர்த்தருக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, சங்கீத புஸ்தகம் 55ஆம் அதிகாரம் 22வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய குடும்பத்துல, நம்முடைய பொருளாதாரத்தை சில நேரத்துல நம்ம ஆதரவற்றவர்களைப் போல இருப்போம். இன்றைக்கு நீ ஒரு ஆள் ஆதரவற்ற போல இருக்கிறியா? யாராலும் உனக்கு சமாதானம் இல்லையா? யாராலும் உனக்கு நிம்மதி இல்லையா? நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறியா? கர்த்தர் மேல உன் பாரத்தை வை. உன் மனவேதனைய, உன் பிரச்சனைய, உன் துக்கத்தை கர்த்தரிடத்துல வைக்கும் பொழுது கர்த்தர் உன்னை ஆதரிப்பார். இந்த உலகம் உன்னை ஆதரிக்காது. இந்த உலகம் உன்னை பார்த்து சிரிக்கும் அன்பு சகோதர சகோதரனே. ஆனா ஆண்டவராய் கர்த்தர் சொல்றார், நான் உன்னை ஆதரிப்பேன்னு சொல்றாரு. இன்னைக்கு நிறைய பேர் ஆதரவற்ற நிலையில இருக்கிறோம். இன்னைக்கு நம்முடைய யார் யாரையோ நம்புவோம், அவங்க எல்லாம் நம்மளை கைவிட்டுடுவாங்க. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை கைவிட மாட்டாரு. அங்க சொல்லப்பட்டிருக்கிறாரு, சொல்லியிருக்கிறாரு அவரு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக தேவனுடைய ஆதரவு உங்களுக்கு உண்டு. அவர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.